K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி விற்பனை பதிவில் மூணு விற்பனை பதிவு மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சோ குவாலிட்டியில் நல்ல லட்சணமான மாடு கன்று தான் கொண்டு வந்திருக்கிறோங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல ஒரு தரமான கறவை மாடு, நல்ல காளைக்கண்ணோட பெருங்கூ பெருங்கூட்டில் கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறக்கிற மாதிரி ஒரு மாடுங்க. அதுபோக சோ குவாலிட்டியில் ஒரு மயிலை மாடுங்க. அதுபோக இப்போ நம்ம முதலாவது வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது, விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு ஒம்பது மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு கொண்ட நேர்கொம்பில் நல்லா படபடப்பாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நல்ல வாழை இருக்கும், தாடகொடி இல்லாமல் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நல்லா தெளிவாக சுறுசுறுப்பாக நல்லா படபடன்னு இருக்கக்கூடிய செவலை காளை கன்றுங்க. இது போல் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா முகலட்சணத்துலேயும் இந்த இந்த கலரில் இந்த முகலட்சணத்தில் பெரும்பாலும் நூற்றுக்கு ஒரு நாலு கன்றுக்கு தான் வருதுங்க. வந்த உடனே உடனே விற்பனையும் ஆயிடுதுங்க. சேனலை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் யாருக்கு எந்த மாடுகள் கன்றுகள் பிடிக்குதோ நீங்கள் பார்த்துட்டு உடனே கூப்பிடுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், ஜாயிண்ட் வாடகையில் நம்ம அனைத்து மாவட்டங்களுக்கும் உங்கள் வீட்டுக்கே கொண்டாந்து இறக்கி கொடுத்துர்லாமுங்க. இந்த வீடியோவில் நம்ம முதலாவது பார்த்துட்டு இருக்கிறது நல்லா துருதுருன்னு நல்லா சேட்டை பண்ணக்கூடிய நல்லா ரவுடித்தனமாக இருக்கக்கூடிய நல்ல காலக்கண்ணுங்க. இதை வந்து மிரட்டாமல் வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. ஏன்னா மிரட்டணும் அப்படின்னா மூக்கணம் குத்தாமல் இருக்குது, அவுத்துட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு வந்து எவ்வளோ தூரம் போனாலும் பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு போயிட்டே இருக்குங்க. நல்லா சுழி சுத்தமான கன்று, நல்லா அந்த தோரணை திரும்பி பார்க்குற நிற்கிறது நடக்கிறது அந்த தோரணையில் ஒரு பவரான மாடு சுறுசுறுப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. சுறுசுறுசும் சுறுசுறுப்பும் படபடப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு பர்சன்ட் இருக்குதுங்க. இந்த வீடியோ எடுக்கும்போது நம்ம மிரட்டாமல் அழுங்காமல் கிட்ட நின்று வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. வீடியோவுக்கே வந்து பார்த்திங்கன்னா படவண்டு தான் நிற்கும். நல்லா சுழி சுத்தமான கன்று, ஒரு ஒம்பது மாத கன்று சுழி தெளிவான செவலை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. கன்று டாப்பாக இருக்குங்க. ஸ்பீடு நல்ல ஃபோர்ஸு கொட்டித்தனம் எது வேணாலும் எந்த தேவைக்கு நம்ம தேடிட்டு இருக்கிறோமோ அந்த தேவைக்கு பயன்படுத்தலாமுங்க. அந்த மாதிரி எல்லாமே இருக்கக்கூடிய தெளிவான கன்று, நேர் கொம்பில் நல்லா அழகான மு நந்தி முகத்தில் ரட்டத்தை அமைப்பில் வரக்கூடிய கன்றுங்க. இந்த கன்றை வேணுனாலும் தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்புகிறவங்க பார்த்துக்குங்க. ஒரு முறைக்கு ஒரு முறை தெளிவுபடுத்திய பிறகு மாடுகள் கன்றுகள் வாங்குங்க. நம்ம ஒரு மாடுகள் கன்றுகள் வாங்குறோம் அப்படின்ட்டா வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருடைய சம்மதம் இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியுங்க. ஏன்னா எல்லா நேரத்துலையுமே நம்ம ஒரு ஆள் இருந்து பார்க்க முடியாது. அதே போல் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நீங்கள் பத்து தடவை யோசனை பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பி பின்னாடி வந்து சங்கடங்கள் சலுப்பு இல்லாமல் இருக்குங்க. அதே மாதிரி விலை பேசி முடிச்சிங்க அப்படின்னா உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா கூகுள் பே ஃபோன்பே மூலிமா உடனடியாக அட்வான்ஸ் நீங்கள் கட்டினா மட்டும்தான் புக் பண்ண முடியுங்க. அப்போ அட்வான்ஸ் கட்டாமல் நீங்கள் லேட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்ட்டு அடுத்தடுத்து கேட்குறவங்களுக்கு யார் முதல்ல விரும்பி கேட்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம மாடு கொடுத்துருவோங்க. இந்த செவலக்கால கன்றுக்கு வயது ஒம்பது மாதமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நேர்கொம்பு இருக்குங்க, குறைப்பிழுதல் கழிப்பு சுழி கிடையாது. இதோட விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்லா டாப்பான மாடாக வந்து சேருங்க. எந்த பதிவு பார்த்தாலும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நாளை பதிவில் போடக்கூடிய வீடியோக்களும் உங்கள் மொபைல் ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷன் முன்னாடி வந்து நிற்குங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சோ குவாலிட்டியில் கடைப்பல் முளை போல் இருக்கக்கூடிய நாலாம் மீத்து மயிலை மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் வேணும், ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி, ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பால் கறந்துக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலை மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. கன்று காளை கன்றுங்க. கன்று போட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஐந்து நாள் டு ஏழு நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல நெத்தி மறையோடு போட்டிருக்குதுங்க. மாட்டில் நல்ல ரட்டத்தை அமைப்பு, உயரத்துலேயும் நீளத்துலேயும் நல்லா டயர் வண்டி ஏறுது மாதிரி நல்லா ஜெயிச்சண்டிக்காக இருக்கக்கூடிய தெளிவான மயிலை மாடு. கால் அணைக்காமல் வேணும், நேரம் ஒரு ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் பால் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டு லிட்டர் பாலுக்கு எந்த இடத்துலையும் வந்து தோக்காதுங்க மாடு. அந்தளவுக்கு நல்லா வாய் கடிசும் இருக்குது, தீவன கடிசு எல்லாமே இருக்குதுங்க. கறவைக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குதுங்க. நல்லா பாத்திரத்தை கீழே வச்சு ரெண்டு கையிலையும் படப்படன்னு கறந்தோம்னா ஒரே நிமிஷத்தில் ரெண்டு படி பால் கறந்துட்டு இருந்திருக்கிற அளவுக்கு மாடு பூங்காமல் இருக்கும், எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாதுங்க. கண்ணு காலை கண்ணுங்க. மாடு நல்லா கோபுரத்தமிழ் அமைப்பில் நல்ல நீளத்துலேயும் உயரத்துலேயும் டயர் வண்டி ஏறுது மாதிரி நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஒரு மாடு வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு இந்த மாடு தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கும். குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் கிடையாது. நல்ல ஒரு டாப்பான வேணும், நல்ல ஒரு சோப் குவாலிட்டியில் நல்ல ஒரு பெரிய மாடாக வேணும், மயில மாடு வேணும்னு தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இந்த மாட்டோட விலை நிலவரம் அப்படிங்கிறது நீங்கள் தனிப்பட்ட முறையில் நம்மள்ட்ட கேட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. விலை நிலவரம் அப்படிங்கிறது கொஞ்சம் சற்று அதிகமாக தான் இருக்குங்க. மாட்டோட விலை மற்றும் வேறு ஏதாவது விவரங்கள் வேணுனாலும், ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. பெருவள மாடுகளை பொறுத்தளவுக்கும் நம்ம வந்து பப்ளிக்காக விலை சொன்னோம் அப்படின்ட்டா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து விலை அதிகம்னு கமெண்ட் பண்ணுறது, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலையில் வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாடு விலை அதிகமாக தெரியுங்க, இந்த மாடு இந்த விலை போட்டு வாங்கி இந்த மாட்டில் என்ன வருதுன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை ஒரு அதிக விலை அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து சேனலில் பதிவிடலை. வேணுங்கிறவங்க மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் தெளிவாக கூப்பிட்டு கேட்டு நேரில் போய் ரெண்டு சாரி நேரில் வந்து நீங்கள் ரெண்டு நேரம் கறந்து பார்த்தவங்க நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகிறவங்க எடுத்துகிட்டு போகலாமுங்க. நாலாம் ஈத்து மாடு, கண்ணு காலை கண்ணுங்க, கறவைக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. இப்போ பால் கறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிந்து மாட்டு பால் கறக்கிறவங்க தான் கறந்து சொல்லி இருந்தாலும் வந்து நாட்டு மாட்டுக்கு வந்து பாத்திரத்தை கீழே வச்சு ரெண்டு கையிலையும் படப்படப்படன்னு அடித்தோம் அப்படின்ட்டா நல்லா பால் கறக்க அனுபவம் மிக்கிறவங்க கறந்தால் ஒரே நிமிஷத்தில் நம்ம ரெண்டு படி பால் கறந்துட்டு எழுந்திரிக்கலாம். அந்தளவுக்கு மாட்டில் வந்து பாலும் இருக்குங்க, மடிக்காமல் சுத்தமும் இருக்கும். காலைக்கு நோட்டு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விலை மற்றும் மற்ற விவரங்கள் எது வேணாலும் மேலே எந்த குறைபாடும் கிடையாதுங்க. முக்கியமாக நம்ம சொல்லிடுறோம், இந்த மாட்டில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. கொண்டுட்டு போனீங்கன்னா நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு தாராளமாக கன்றுக்குட்டி போடுற அளவுக்கு மாட்டில் வந்து பால் இருக்குது, குணவனம் எல்லாமே இருக்குதுங்க. விலை மற்றும் பார்த்திங்கன்னா இந்த மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. மூணாவதாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே போன ஈத்து வந்து கறவைக்கு நம்ம கொடுத்துருந்தோமுங்க. கிடாரிக்கனோடு வந்து கொடுத்துருந்தோம்.
ஏழு மாதத்துல ஒரு எட்டு மாதம் வரைக்கும் கறவை கறந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சினை பண்ணவே இல்லைங்க. சினை பண்ணாத காரணம் அப்படிங்கிறது அவங்க சொன்ன காரணம், சினை வந்து பண்ணிட்டால் பால் குறையும், எங்களுக்கு பால் பத்தாது அப்படிங்கிறங்காட்டி வந்து நாம் நாங்கள் வந்து சினை பண்ணலை அப்படின்னு சொல்லி தெளிவாக நம்மகிட்ட சொல்லியே தான் கொடுத்தாங்க. அப்படி யாரும் அந்த மாதிரி பண்ண வேண்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி தரமான மாடெல்லாம் வந்து சினைக்கு வரும் பருவத்தில் தெளிவாக நம்ம சினை பண்ணிட்டோம்னா தான் அடுத்து வந்து வளர்ப்பு கைக்கு போகும். அடுத்து வந்து அடுத்த ஈத்தில் வந்து இன்னொரு இடத்துல போய் குழந்தை பாலுக்கு இந்த மாடு வந்து பால் கறக்குங்க. ஏன்னா நாட்டு மாடு அப்படிங்கிறது கன்று போட்டு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து காளைக்கு வருங்க. காளைக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம மூணு மாதம் கழித்து நம்ம என்ன சேர்க்கோம் அப்படின்னா மீண்டும் வந்து ஒரு அஞ்சு மாதம் கறக்குங்க. சினை பண்ணாமல் இருந்தால் அது ஒன்றரை வருஷம் கறக்கும், ரெண்டு வருஷம் கறக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. எந்த மாடாக இருந்தாலும் சினை பருவத்துக்கு வந்தால் முதல் நசையும் மட்டும் ரெண்டாவது நசையத்துக்கு வந்து நீங்கள் வந்து இன சேர்க்கை பண்ணி சினை பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து மீண்டும் மீண்டும் மாடுகள் வந்து வெட்டுக்கு போகாமல் அடுத்தடுத்து மாடுகள் வந்து வள வளர்ப்புக்கு போய்கிட்டு இருக்குங்க. ரொம்ப குணவனமான மாடு, உண்மையிலேயுமே தங்கமான மாடு. இந்த மாதிரி மாடு பார்த்ததே இல்லைங்க. நம்மளும் கண்ணு கிடாரி கண்ணோட கொடுத்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல வந்து நம்ம வந்து காளைக்கு இனம் சேர்க்கப்பட்டு கரெக்டாக இன்னையோட வந்து முப்பத்தி ஒரு நாள் ஆகுதுங்க. நம்ம வந்து முப்பதாவது நாள் முப்ப இருபத்தொம்போது நாள் அல்லது முப்பதாவது நாள் சினைக்கு வருதா என்னங்கிறத பார்த்துட்டு தான் வந்து பதிவே போட்டோங்க. மாடு வந்து கன்ஃபார்ம் சினை பிடிச்சிருக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குதுங்க. முப்பத்தி ஒரு நாள் ஆச்சுங்க. சாரி, இன்னையோட முப்பத்தி ரெண்டாவது நாளுங்க காளைக்கு இனம் சேர்க்கப்பட்டு மயில காளைக்கு சேர்த்திருக்கிறோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை, இது வந்து வெட்டுக்கு போகக்கூடாது, கறவை கால் அணைக்காத மாடுங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம், குழந்தை வேணாலும் கறந்துக்கலாமுங்க. முனையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பத்து மாதம் வந்து பால் கறந்துருக்குது, நல்லா நெட்டாக கறந்துருக்குதுங்க. இந்த மாதிரி மாடுகளை யாரோ ஒருத்தர் வளர்ப்பு கொடுக்கல அப்படிங்கிறக்காக பதிவு போட்டுருக்குறோம். மாட்டை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, மாட்டோட அழகு, கும்பமைப்பு, நல்லா கை கால் கருப்பு இதெல்லாம் பற்றி தெரிஞ்சவங்க தாராளமாக கூப்பிட்டு எடுத்துக்கலாமுங்க. மாடு இனம் சேர்க்கப்பட்டது முழுக்க முழுக்க நம்மளோட கையில் தான் வச்சு பண்ணியிருக்கிறோமுங்க. அதனால் நீங்கள் நம்பலாம். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க வளர்ப்புக்கு கொண்டு போய் வளர்த்துங்க. நல்ல மாடு. மீண்டும் மடி வரும்போது நீங்கள் திருப்பி நம்மளுக்கே கொடுத்தாலும் நாமளே வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறது உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.